ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம் கல்வி. அக்ஷரம் அபியாசிக்காவிடில் தாது உணர்வதற்கு முடியுமா? முடியாது. தாது என்று சொல்லுகிறது ஓலையிலோ காகிதத்திலோ அல்லது அவனவனிலோ உள்ளது? அவனவனிலாகும். அவனவனில் இருக்கின்ற தாதுவிற்கு உணர்வில்லாதிருந்தால் பொருள் கிடைக்குமோ? கிடைப்பதில்லை. அதனால் அக்ஷரமாய் நாசரகிதமாய் இருக்கின்ற பொருளை அபியசித்தால் மட்டுமே தாதுவிற்கு உணர்வு உண்டாகி பொருள் கிடைக்கிறது. அகரம் முதலிய கோடுகளையே அக்ஷரம் என்று சொல்லி அபியசித்தால் அனர்த்தமாகி, அதாவது பொருள் இல்லாமலாகி தாது நசித்து உணர்வில்லாமலாய் தீர்கிறது. அதனால் பொருளும் கிடைக்கிறதில்லை. உலகத்தில் யாதொரு அர்த்தம், அதாவது பொருள் நாம் எண்ணியிருக்கின்றோமோ அது முழுவதும் தவறுதலாகும். சரியாயிருக்கின்ற பொருளை நமக்கு அறிய வேண்டுமானால் மேற்சொன்ன கோடுகளுக்குள்ள சப்தங்கள் எங்கிருந்து உற்பவிக்கின்றதோ அங்கேதான் பார்த்து படிக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு சரியாயிருக்கின்ற தத்துவத்தை கிரகிக்கலாம். அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.